ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான கார்த்திகை மாத போண்டா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து 3/4 கப்பு உளுந்து எடுத்துட்டேன். கூடவே பார்த்தீங்கன்னா 3/4 கப்பு துவரம்பருப்பு, 1/2 கப்பு பாசிப்பருப்பு, 1/2 கப்பு கடலைப்பருப்பு, இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து கழுவி ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் உளுந்து மட்டும் கழுவி தனியாக அதுவும் ரெண்டுமே 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துச்சு. அதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு உளுந்தை மட்டும் எடுத்து அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்திட்டு ஒரு தட்டில் மிக்சி ஜாருக்கு வந்து தேங்காய் கொஞ்சமாக தேங்காய், கருவேப்பிலை, 2 வரமிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம், உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பல்ஸ் பண்ணிவிட்டு கூடவே பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வகைகள், துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா கோரஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த உளுந்தில் போட்டு உளுந்து மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து மீடியம் சைஸில் வச்சுட்டு சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான கார்த்திகை மாத போண்டா ரெடி. இது வந்து வடையாகவும் தட்டி போடலாம். நான் வந்து சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுக்கும்போது சுட சுடவே காலியாயிடுச்சு. அப்படி ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எடுத்து வைக்கும்போது என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கும் இல்லையா, அதுக்காக நான் வந்து ஒரு தட்டில் பேப்பர் போட்டு எடுத்து வச்சுட்டேன். என்ன இருந்துச்சுன்னா கூட பேப்பரில் உறிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு எடுத்து ஒரு ஈடு போட்டு எடுக்கிறதுக்குள்ளேயே காலியாயிடுச்சு. இது இருக்கிற மீதி மாவில் எல்லாமே போண்டாவை போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான கார்த்திகை மாத போண்டா ரெடி. இது வந்து வடையாகவும் தட்டி போடலாம், அல்லது பருப்பு வடை மாதிரி போட முடியாது, உளுந்து வடை, பருப்பு வடை அந்த மாதிரியும் போடலாம். நான் வந்து போண்டாவாக போட்டு எடுத்துட்டேன். சின்ன சின்னதாக போட்டு எடுக்கும்போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து உளுந்து வடையை சாப்பிட்ற மாதிரியுமே ஒரு ஃபீல் கிடச்சிச்சு, ரெண்டாவது பருப்பு வடை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. சூப்பர் அண்டு டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி அளவுகளுடன் கூட்டியோ குறைச்சோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கும் மாதிரி நம்ம சேனலை வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting.